கேளுங்க, எதுக்கு இப்படி குறுக்க மறுக்க நடந்துட்டு கிடக்கீங்க? இப்ப எதுக்கு குறுக்குறுன்னு பாக்குறீங்க?
இங்க பார்ட்டி என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்காம சொல்லு. நீ உண்மையிலே பிரெக்னெண்டா தான் இருக்கியா? சொல்லு பாப்பா.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
பின்ன எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு பாத்துக்கியா. எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டாவே இருக்கு. இன்னைக்கு ஆஸ்பத்திரி போனப்ப அந்த டாக்டர் பொம்பளை என்ன சொல்லிச்சு, வயிற்றுல குழந்தையே தெரியலையேன்னு சொல்லிச்சு. அப்பவே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆனாலும் நீ என்ன சொன்ன, இல்ல இல்ல நான் மாசமா தான் கிடக்கேன் அப்படின்னு சொல்றேன். அந்த அம்மா என்ன இல்லைன்னு சொல்லி மறுக்குது. குழந்தைய சரியா கண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்கு. மரியாதையா உண்மை சொல்லு, நீ மாசமா தான் இருக்கியா?
ஏங்க இப்படி என் மனசு நோக்குற மாதிரி பேசுறீங்க? என்ன வார்த்தை பேசுறீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த டாக்டர் பொம்பளை சொல்லிச்சுன்னு அதை நம்புறீங்களே, கட்டின பொண்ணுட்டு நீங்க நம்ப மாட்டீங்களா? அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியலையே, அது சின்ன பொண்ணு, கத்துக்குட்டி, இப்பதான் டாக்டர் கத்துக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்ந்திருக்கு. அதுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? எனக்கு என்ன தெரிஞ்சு அதுதான் ஒழுங்கா பார்க்காம கிடக்கு.
ஏன்டி படிச்சுட்டு வந்து வேலை செய்யறாவோ அவள என்ன முட்டாளா? சொல்லு பாப்பா.
ஏக்கா அது கத்துக்குட்டிங்க, இப்பதான் கத்துக்கிட்டு வருது. உங்களுக்கு கேள்விப்பட்டது இல்லையா, ஆயிரம் பேரை கொண்டாத்தியா அரை வைத்தியம் ஆக முடியும்னு. அந்த மாதிரியா இவங்க டாக்டர் படிக்கிறவங்க ஆயிரம் பேரை கொண்டு போட்டு அப்புறமா தான் டாக்டர்னு சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இது புதுசா வந்து சேர்ந்ததுக்கு கத்துக்குட்டி, அதுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? எவ்வளவு ஊத்தி சொல்றதை நம்புறீங்க, கட்டின பொண்டாட்டி சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க.
இப்ப எதுக்கு நீ கத்தி கத்தி பேசுற? பொறுமையா பேசு, அடுத்து உங்க காதுல விழுந்துருப்பது. காலையில உன் தம்பி கேட்டப்போ குழந்தை நல்லா இருக்குன்னு நான் வேற பொய்ய போட்டுட்டேன். ஆனா எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது பாத்துக்க. சரி விடு, அந்த பொண்ணு தான் புதுசா சேர்ந்திருக்க பொண்ணுன்னு நீ சொல்லுதல்ல, அதான் சரியா பாக்கலன்னு சொல்றேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் வேற ஒரு டாக்டர் பாக்குறேன். நம்ம நாளைக்கு வேற ஒரு ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு வருவோம்.
எதுக்கு
என்ன டீ எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு கிடக்க? வேற எதுக்கு? எல்லா குழந்தை கேட்கத்தியா? வேற ஆஸ்பத்திரி போய் பாப்போம், குழந்தை எப்படி இருக்குன்னு அங்க சொல்லுவாங்கல்ல, அப்ப தெரிஞ்சு போயிடும் யார் போய் சொல்றாங்கன்னு.
பாருங்க, என்னால எங்க வர முடியாது, ஏற்கனவே எனக்கே உடம்பு முடியாம கிடக்கு. இதுல நீங்க வர இங்க வா அங்க வான்னு சொல்லிட்டு என்ன என்ன போட்டு அழுத்த இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சு நானே இப்பதான் கன்சீவ் ஆயிருக்கேன். இங்க அங்கேயுமா சுத்தி கிடந்தா அப்புறம் குழந்தை கலைஞ்சு தான் போகும், பரவாயில்லையா?
எட்டி அருள் கட்டவளை என்ன பேசுற? ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரை சாப்பிட்டா குழந்தை நல்லபடியா இருக்கும்னு சொல்லுவாங்க. நீ என்னடா இப்படி பேசிட்டு கிடக்க?
அந்த டாக்டர் பொண்ணு என்ன சொல்லிச்சு, குழந்தை சரியா தெரியல, அதனால இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. சொல்லிச்சு தானே, அதனால ஒரு வாரம் கழிச்சு பாத்துக்கலாம். இப்ப எதுக்கு இந்த பேச்சு விடுங்க? இப்படியே நீங்க கத்தி சண்டை போட்டீங்கன்னா அப்புறம் வவுத்துல இருக்கிற குழந்தைக்கு தான் ஏதாச்சும் ஆயிடும். பரவாயில்லன்னா இப்படியே நின்று பேசுங்க.
உன்னைய எதுவும் சொல்ல கூட முடியல. ஒரு வாரம் கழிச்சு உண்மை தெரிஞ்சிரும்ல, அப்புறம் இருக்கும் உனக்கு.
கடவுளை, என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிட்டு போறாரு? இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ள நான் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணுமே. இல்லாட்டி ஒரே நான் மாட்டிட்டு இந்த வீட்டு விட்டு போக வேண்டியது. அப்புறம் இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரும் என்ன என்னன்னு கூட சண்டை போடுவாங்க, எங்க இருக்கிற நாயன் கூட சண்டை பண்ண மாட்டாவோ. அதுக்கு முன்னாடி எப்படியாவது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணுமே.
சரியா போச்சு. சரோஜா, ஏன் இப்படி சாப்பிடும் போது படுத்து கிடக்க? எந்திரிச்சு முதல்ல சாப்பிடு.
எனக்கு பசிக்கல மாமா, வேணாம்.
சரோஜா, நீ சாப்பிடும் போது எல்லாம் சரியாயிடுமா? எனக்கு ஏன் இப்படி சங்கடத்தை பத்திரே தெரிய மாட்டேங்குது. இந்த பாரு, மூணு இட்லி தான் கொண்டாந்துருக்கேன், சமத்தா சாப்பிட்டு படுத்து தூங்கு. எதையும் நீ மனசுல போட்டு குழப்பிக்காத.
ஆசை ஆசையா காலையில ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆனா அந்த டாக்டர் அப்படி சொல்லிட்டாவளே, நான் பிரெக்னண்டா இல்லன்னு.
நீ பிரெக்னெண்டா இல்லைன்னா அந்த டாக்டர் எப்ப சொன்னாவா? நம்ம செக் பண்ணி பார்த்தப்போ ரெண்டு கோல் வந்துச்சுல, நீ பிரெக்னென்ட் தான் இருக்கே, குழந்தை இன்னும் சரியா தெரியல, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிருக்காங்க, அவ்வளவுதான். மத்தபடி நீ பிரெக்னெண்டா இல்லைன்னு அவங்க சொல்லவே இல்லையே.
ஆமா,
ஆமா சரோஜா, நீ நல்லா சாப்பிட்டுட்டு மாத்திரை மருந்துலாம் கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா குழந்தை நல்லபடியா வளர்ந்து வரும். அதுதானே அந்த டாக்டர் சொன்னாவ. நீ பிரெக்னண்டா இல்லைன்னு அவங்க சொல்லவே இல்லையே. தேவையில்லாம மனசுல நீயே போட்டு குழப்பத்தை உண்டாக்கிட்டு கஷ்டப்படுத்தி கிடக்க. அது வயிற்றுல இருக்கிற உன் குழந்தைய தான் பாதிக்கும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. முதல்ல எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு. ஒரு வாரம் கழிச்சு போய் ஆஸ்பத்திரி போய் பார்ப்போம். நமக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகல. இப்போ தானே ஆறு மாசம் மேல ஆகுது. அதனால ஒன்றும் அவசரமும் இல்லை. முதல்ல அமைதியா எந்திரிச்சு சாப்பிட வழியை பாரு. எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். எந்திரிச்சு சரோஜா சாப்பிடு. நீ இப்படி சாப்பிடாம படுத்திருந்தா உண்மை வந்து சொல்லு பார்ப்போம். என் பேச்சுக்கு என்னதான் மரியாதை? சாப்பிடவே மாட்டியா?
குடுங்க மாமா, நான் சாப்பிட்றேன். என்ன நினைச்சு நீங்க கஷ்டப்படாதீங்க.
நீ ஒழுங்கா சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடு சரோஜா. மனசுல எதுவும் வச்சுக்காத சரியா? எல்லாம் நல்லபடியா நடக்கும். சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுக்க. ஒரு வாரம் கழிச்சு போய் ஆஸ்பத்திரி போய் பார்ப்போம். அதை விட்டுவிட்டு சாப்பிடாமலே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா என்ன சொல்லு? உன் வயித்துல குழந்தை இருக்கு, இல்லாம இல்ல. அது முதல்ல நம்பு சரியா?
சரிங்க மாமா.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வருவேன். அதுக்குள்ளார சாப்பிட்டுக்கணும் பாத்துக்க. வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, கையில வச்சிருக்கிறது பூரா வாயில இருக்கணும். அப்புறம் ஞாபகம் வச்சுக்க.
மாமா சொல்றது சரிதான். நான் சாப்பிடாம இருந்தா அது என்ன மட்டும் இல்ல, வயிற்றுல இருக்கிற குழந்தையும் செத்தானே பாதிக்கும். கண்டிப்பா வயிற்றுல குழந்தை இருக்கு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் சாமி கும்பிடுற கடவுளை கண்டிப்பா எனக்கு குழந்தை கொடுப்பாரு. இந்நேரத்துக்கு அம்மா என்ன பண்ணிருப்பாவோ? தூங்கிருப்பாவளா? மணி எட்டுதான் ஆகுது. எதுக்கும் ஃபோன் பண்ணி பாப்போமா? என்னது இது, என் மாவ சரோஜா போன் அடிக்கா? ராத்திரி நேரத்துல அவ போன் அடிக்க மாட்டாளே, என்ன விஷயம்? ஆத்தமெல்லாம் அம்பிட்டு பாசமோ, அதான் திடீர்னு போன் அடிக்க போல. ஹலோ சரோஜா கண்ணே, சொல்லு கண்ணே. என்னம்மா தூங்கிட்டியா? நான் என்கிட்ட தூங்குறேன். சிறகாச்சி ஆச்சை சீரியல் பார்க்காம நான் தூங்குன பாடே இல்லை. எப்போ அந்த சீரியல் பார்த்துட்டு தான் தூங்குவேன். சத்த நேரம் சோப்பால படுத்த கிடந்தேன், அப்படியே கண்ணு அயர்ந்து அப்படியே தூங்க போன பாத்தியா. கரெக்டா நீ போன் அடிச்சுட்டியே. என்னத்துக்கு இல்லாம நீ என்னடி அதிசயமா ராத்திரி நேரத்துல போன் அடிச்சுக்குவா? ஆ, நீ இன்னும் தூங்குறியா? ஏம்மா மனசுக்கு கஷ்டமா இருக்கு, அதான் உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு பாத்துக்க. என்னட்டி இப்படி பேசுவா? மாப்பிள்ளை உன்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிறாரு எங்களுக்கு நல்லாவே தெரியுமே. மறந்து கூட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் உன்னை அன்னைக்கே சொல்லி அனுப்பிச்சோம்ல. அப்புறம் என்னட்டி உன் பிரச்சனை? ஐயோ ஏம்மா, நீ வேற ஏம்மா நான் இருக்கிற கவலையில நீ வேற கடுப்பேத்தி கிடக்க. நீ என்ன நடந்துச்சு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. மூணு நாளைக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு வந்ததுல அன்னைக்கு. ஆ ஆ ஆ என்ன சொல்ற? நிஜமாவா? ஐயோ ஆ ஐயோ என்னடி சொல்ற சரோசா? ஆமாமா, ஆசை ஆசையா போயிட்டு இப்படி ஆயிப்போச்சே நினைச்சு ஒரே வருத்தமா இருக்கு. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஆஸ்பத்திரி செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் தான் நாங்க பாத்துட்டு கிடந்தோம். ஆனா என் மனசு கேட்கலையே, அதான் உங்ககிட்ட இப்பவே போன போட்டு அழுதுட்டேன். தட்டி அழுவாதட்டி சொன்ன கேளு சரியா? இங்க மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. அது அந்த டாக்டர் பொம்பளை சொல்லியிருக்காவுல ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு. அதனால ஒன்றும் ஆகாது பாத்துக்க. முதல்ல அழுகிய நிப்பாட்டு. நீ மாசமா இருக்கணும்னு சொன்ன உடனே மனசுல எவ்வளவு சந்தோஷம் வந்துச்சு தெரியுமா? நீ திடீர்னு இப்படி மாத்தி சொன்ன உடனே மனசுல சங்கடமா இருக்குட்டி. எம்மா உனக்கே அப்படி இருக்கே, அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாரு. கரெக்டி, மாப்பிள்ளை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த மனுஷனே அவ்வளவு தைரியமா இருக்காரு. அப்புறம் நீ எதுக்கு அழுதுட்டு கிடக்குவா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சாமி கிட்ட வேண்டிக்கோ. வேற என்ன பண்ண முடியும் சொல்லு. நீ ஒழுங்கா சாப்பிடு சரியா? சரிம்மா. ஆமா, உன் நாத்தனாரும் மாசமா இருக்காவளா? அவங்களும் தானே ஆஸ்பத்திரி வந்திருக்காவா? அவங்களுக்கு குழந்தை எப்படி இருக்காமா?
ஆ அவங்களும் அவங்க குழந்தை நல்லா தான் இருக்காங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு தான் அந்த கடவுள் ஏன் இப்படி சோதனை மேல சோதனை கொடுக்காத தெரியல. எனக்குன்னு முத முதல்ல வர்றது எதுவுமே நினைக்க மாட்டேங்குது. முதல்ல ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அதுவும் நினைக்கல. இப்போ முதல்ல குழந்தை பிரெக்னண்டா இருக்கே, அதுவும் நினைக்கல. என்ன செய்யறதுனே தெரியல. சரி, கண்ட நேரத்துல கண்ணபடி உடைஞ்சு கிடக்குவா. மாப்பிள்ளை காதுல ஏதோ ஊந்துச்சுன்னா என்ன நினைப்பாரு மனசே. அமைதி இருட்டி. இங்க பாட்டி உனக்கா தலை பேசுவான், உன் நாத்தனாருக்கும் தலை பேசுவான். மாசமா இருக்கவங்க ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. ஒருவேளை அதனாலத்தையும் உனக்கு இப்படி ஆகுதோ என்னமோ தெரியலையே. என்னம்மா சொல்ற? ஆமாம் டி, அந்த வீட்டுல இருந்து யாராச்சும் ஒருத்தர் வெளியே வந்து ஆகணும். ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க இருக்கிறதே, அதனாலதான் உன் குழந்தைக்கு இப்படி ஒரு ஆயிடுச்சு போல இருக்கு. நான் மாப்பிள்ளைகிட்ட இதை பத்தி நாளைக்கு பேசுறேன் சரியா? நீ மனசுல எது போட்டு வருத்துவாம அமைதியா படுத்து தூங்கு. ஒருவேளை அம்மா சொன்ன மாதிரி அதுவா இருக்குமோ? நாங்க ரெண்டு பேருமே முத பேசுவோன்றதுனால தான் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ?
சரோஜா, இன்னுமா சாப்பிடாம கையில சாப்பாடு வச்சுட்டு உட்காந்துருக்க?
அது இல்ல மாமா, அது அம்மா அம்மாட்ட போன் பேசிட்டு இருந்தேன்.
முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் பேசலாம். இது சரிப்பட்டு வராது, குடு, நானே உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன்.
இல்ல இல்ல வேணாம் மாமா, போன் பேசி முடிச்சிட்டேன், நானே சாப்பிட்டுக்கிறேன், நீங்க விடுங்க. என்னப்பா உலகா, இப்பதான் வீட்டுக்கு வந்தியோ?
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. நீங்க சாப்பிட்டீங்களாவா?
ஆ அதெல்லாம் ஆச்சுப்பா, நீ சாப்பிடு. எப்பா உலகா, ஊருக்கு போனவங்க ஊருக்கு போய் சேர்ந்துட்டாவளா? ராதா ஏதாவது போன் போட்டாலப்பா?
ஆ, அதுல பத்திரம் போயிட்டாங்களாம்மா. சாயங்காலம் ஒரு நாலு மணி போல அஞ்சு மணி போல ஆச்சுன்னு சொன்னாரு. மாப்பிள்ளை தான் போட்டு போட்டாரு, ஊருக்கு நல்லபடியா வந்து சேர்ந்துட்டுன்னு சொன்னாரு.
அப்படியா, சரி சரி. அத்தை, இந்தாங்க அத்தை, மாத்திரை போடுங்க முதல்ல.
என்னது இன்னுமா மாத்திரை போடாம இருக்கீங்க? ஏமா மணி ஒன்பதாவது இன்னும் மாத்திரை போடாம இருக்கீங்க? ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு மாத்திரை போடணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல.
ஐயே உலகா, நீ வேறடா. எனக்கு இந்த மாத்திரை மந்திரலாம் சாப்பிட்றதுக்கு சுத்தமா விருப்பமே இல்லை பாத்துக்க. என் நேரம் நீ ஆயுசுக்கு மாத்திரை மாத்திரை சாப்பிடணும்னு என் தலையில எழுதிருக்கு.
இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. போக போக மாத்திரை ஒவ்வொன்றா குறைச்சிருவாங்க. நீங்க ஆனா டெய்லி சாப்பிட்டு தான் ஆகணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் எந்த வியாதியும் இல்லாம இருந்துச்சு. இப்போ ம் ஆயுசுக்கு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டானே கடவுளே, என்ன பண்ண? அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடு விடுங்க. இந்தாங்க முதல்ல மாத்திரை போடுங்க.
ராணி, நீ மட்டும் நேரத்துக்கு மாத்திரை கொடு.
அவளை ஏன்டா கேட்க, நான் தான் சத்த நேரம் கழிச்சு போட்டுக்கிறேன்னு சொன்னேன். சாப்பிட்டது என்னமோ ஏழு மணிக்கு தான், ஆனால் மாத்திரை சாப்பிட்றதே மனசுக்கு வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னேன். ஆனால் உன் பொண்டாட்டி விட்டப்பாடா இல்லை, உசாரா எடுத்து வந்து மாத்திரை கொடுக்கா பாரு, எங்க நான் சாப்பிடாம மறந்துடுவோன்னு. ஆமா அத்தை, மாத்திரை சாப்பிடலனாலும் எப்படி ஒரு நாளும் தவறாம சாப்பிடணும் டாக்டர் சொல்லியிருக்காவுல. என் மகளாவே இருந்தாலும் என்ன மதிக்கிறது இல்லை. என் மருமவை எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். நான் மறக்கக்கூடாதுன்னு மருந்து மாத்திரையும் கரெக்டாக கொண்டாந்து கொடுக்க. என்னதான் இருந்தாலும் மருமவ மருமவதியா, மக மகதான், அதை மாற்ற யாராலும் முடியாது.
ஏம்மா, எல்லா மகளும் ஒரு மகள் போல கிடையாது. உங்க மக வித்தியாசமான மக அப்படி சொல்லுங்க. ஒரு சில வீட்டுல மக ஒழுங்கா இருந்து மருமக ஒழுங்கா இருக்க மாட்டா. ஒரு சில வீட்டுல மருமக ஒழுங்கா இருந்து மக ஒழுங்கா இருக்க மாட்டா. ஆக மொத்தத்துல ரெண்டுமே அப்படிதான், எதிரும் புதிரிமா தான் இருக்கும்.
நேசந்தியா, இப்பெல்லாம் யாரும் நாத்தனாரும் அண்ணியும் ஒன்று சேர்ந்தாப்புல கிடக்காவோ? எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் தான் இருக்காவோ?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. ஏம்மா எங்க வீட்டுல ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை மேல பிரச்சனை வந்துச்சு. மனசே கொஞ்சம் சரியில்லாம கிடக்கு. குடும்பமா எங்கேயாவது சேர்ந்து வெளியே போயிட்டு வருவோமா?
நீ சொல்றது வாஸ்தவம் தான். மாப்பிள்ளைக்கு அடிப்படை முடியாம வந்தாரு, அப்புறம் எனக்கு உடம்பு முடியாம போச்சு. நீ கடங்கானே கஷ்டமெல்லாம் கஷ்டம். எங்கன்னா கோயிலுக்கு குளம் போயிட்டு வந்தா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும் போல தான் இருக்கு.
ஏம்மா இன்னும் எத்தனை காலத்துல கோயில் குளம்னே போறது? வேற எங்காவது ஊர் சுத்தி பார்க்க போலாமா? நீங்களும் எல்லாரும் வீட்டுள்ளே இருக்கீங்க. நாங்களாவது ஆம்பளைங்க வெளியே போயிட்டு வரோம் வேலைக்கு. ஆனா பொம்பளைங்க வீட்டுள்ளே தானே இருக்கீங்க. எங்கன்னா வெளியே போய் சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
எங்கடா போ சொல்ற? அது வந்து அத்தை, நாளைக்கு சின்ன பொண்ணு அவ மாமியார் வீட்டுக்கு போறா. அப்புறம் அவங்க மாமியார் வீடுல, அப்புறம் அவ எல்லாரும் சேர்ந்து வசந்தி வீடு நாம வீடுன்னு எல்லாரும் சேர்ந்து எங்கன்னா டூர் போலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அப்படியா? எல்லாரும் கூட்டா சேர்ந்து கும்மி அடிக்கலாம்னு சொல்றீங்க. இங்க உட்காந்து கதை பேசுறது போதாது, அங்க பஸ்ல ஆட்டம் பாட்டம் போட்டுக்கிட்டு அங்க எங்கன்னா ஊர் சுத்திட்டு கிடக்கிறது நல்லாதான் இருக்கும். முன்னாடியே சொல்லியிருந்தா அதுக்கு ராதா இங்கே இருக்க வச்சிருக்கலாம்ல.
ஏம்மா போதும் நிப்பாட்டுங்க. இப்ப எதுக்கு ஊருக்கு போனவள மறுபடியும் வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க? அவ மறுபடியும் இங்க ஒண்ணும் வர வேண்டாம். ஊருக்கு போனவ போனதா போய் அவ வாழ்க்கையை பார்க்கட்டும். நீங்க பேசாம ஆய முடிக்க அமைதியா இருக்கீங்க.
எங்க
நீ அமைதியா இரு ராணி.
ஏன்டா இப்ப என்ன சொல்லிவிட்டு இப்படி கத்துறவா?
மா போதும் நிப்பாட்டுங்கம்மா. இம்மட்டு நாள் இங்க தானே கிடந்தா. அவ புருஷனே உடம்பு முடியாம கிடக்காரு. இந்த நல்ல அவளை டூர் கூட்டு போக சொல்றீங்களா? அதுல ஒண்ணும் தேவையில்லை. அவ ஊருக்கு போகட்டும். அதனால தான் நான் அமைதியா இருக்கேன். அவ போனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் தான் வாங்க, இல்லாட்டி நாங்க வரைக்கும் போயிட்டு வரோம்.
ஓ அப்ப நான் இங்கனே இருக்கணுமோ? சரிதான்பா, சரி நீங்க போறதா இருந்தா போயிட்டு வாங்க. அத்தை அவர் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு அத்தை, நீங்க எதுக்கு பதிலுக்கு இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் வராமலாம் இருக்காதீங்க, வாங்க அத்தை, எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வருவோம். வேணாமா வேணாம், உன் புருஷன் தான் சொல்றதாவுல, நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க, நான் வரல, எனக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, விடுங்க. அத்தை எங்க ஏன் இப்படி பேசுறீங்க? பாவம் அத்தை கோச்சிட்டு போறாங்க, மாத்திரை கூட சாப்பிடாம.
பின்ன ஊருக்கு போனா அவங்க பொண்ணை கூப்பிட சொல்றாங்க. இதுல ரொம்ப ஓவர் இல்ல? ஏற்கனவே பண்ண செலவுல போதாதா? இப்ப ஊருக்கு கூட்டிட்டு போனா அவ மட்டும் வருவா? எல்லாரும் தான் கூட்டிட்டு போனோம். மாப்பிள்ளை யாரு பாத்துக்கிறது? அவங்க மனசுக்கு உடம்பு முடியாம இப்பதான் கொஞ்சம் தேறி இருக்காரு. கூட இருந்து யாராச்சும் பாத்துக்கணாவா? எங்கேயாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கூட்டிட்டு போலாம். எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போக முடியுமா? நானே மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் தான் இந்த டூர் போறதுக்கே சம்மதம் சொன்னேன். ஆனா இவங்க நடந்தா அவங்க வந்து என் உசுறு எடுக்கணும்னு பாக்குறாவ.
சரி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, முதல்ல சாப்பிடுங்க. நான் போய் அத்தையை சமாதானம் பண்ணி மாத்திரை கொடுக்கேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், இதுவே போதும். எங்க அம்மா திருந்தவே திருந்தாது போல இருக்குது. இப்ப கூட மகன் அனுப்புதான் போல இருக்கு. மனசுல நிம்மதியா சோறு கொடுத்து தின்ன விட மாட்டாவ. எங்க போனாலும் உசுறு எடுக்கிறதுனே ஒருத்தவங்க வந்துருவாங்க போல இருக்கு. சரி இந்த டூருக்காவது போய் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் எங்க அம்மா புராணம் ஆரம்பிச்சிருச்சு. வந்தா பாப்பா, இல்ல விட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அம்பிட்டுக்கு.